வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு அஹ், நாம வந்து மேடத்துக்கு பதிலாக இன்னைக்கு ஒரு கிளாஸ் உங்களுக்கு ninth Science வந்து எடுக்கிறேன், சரிங்களா? இந்த ஒரு கிளாஸ் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிசிக்ஸ்ல ஒரு ஃபண்டமெண்டலான டாபிக் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அந்த ஹெட்டிங்கை பாருங்க, Electric charges and electric current அப்படிங்கிறது. அதாவது தமிழ்ல மின் நூட்டமும் மின் நோட்டமும். ஓகே, ரைட்டா? ரைட். ஸோ ரெண்டுத்தையும் எழுதுனா அந்த போர்டே இதாக இருந்ததோடு தான் அதை நான் போட்டிருக்கேன். அஹ் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை வார்த்தையை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மின் நூட்டம்னா சார்ஜ், மின் நோட்டம்னா கரண்ட். ரெண்டுத்தையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா தமிழ் ஸ்டூடெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பின்னாடி படிக்கும்போது. ஓகே, இப்போ உங்க எல்லாட்டையும் ஒரு கேள்வி. என்ன கேள்வினா, இப்போ நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பருப்பொருட்கள், அதாவது மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்மளை சுத்தி உள்ள எல்லா பருப்பொருட்களும், இந்த பேனால இருந்து எல்லாமே எதனால் ஆனது? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? எதனால் ஆனது? நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டதுதான், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிடுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். நம்ம பருப்பொருட்கள் எதனால் ஆனது? Matter consist of, yes, very good. என்னதுன்னா ஆட்டம்ஸ், அணுக்கள். கரெக்டா? இவர் தான் பேஸ்மெண்ட், ரொம்ப ஃபண்டமெண்டலான ஆளு. கரெக்டா? ரைட். ஸோ பருப்பொருட்கள், it is made up of atoms and molecules. அதாவது matter is made up of atoms and molecules, அப்படிதானே? அதே மாதிரி நீங்க மாஸ் அப்படிங்கிற கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறை, நீளம், இப்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, லென்த் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படிதானே? இதே மாதிரி எல்லா, ஏன்னா இந்த மாஸ், நீளம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொருளோடைய ஒரு ப்ராப்பர்ட்டி, அப்படிதானே? இந்த பேனாக்குன்னு ஒரு நிறை இருக்கு, இந்த பேனாக்குன்னு ஒரு நீளம் இருக்கு, லென்த் இருக்கு. அதே மாதிரி எல்லா பருப்பொருட்களுக்கும், அதாவது ஆல் the மேட்டருக்கும் ஒரு ஃபண்டமெண்டலான ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஃபண்டமெண்டல் அடிப்படையான ஒரு பண்பு இருக்கு. யார் சார்? அவர் தான் Electric charge அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னூட்டம், ஃபண்டமெண்டல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. அப்ப அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல, எப்பவுமே ஃபண்டமெண்டல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஓகேவா? ரைட். ஸோ இந்த Electric charge அப்படிங்கிறது எப்படி வரும், அது எப்படி எப்படி இருக்கும்? எலக்ட்ரிக் சார்ஜை பத்தி நம்ம டைரக்டா இப்ப தெரியாட்டாலும் அணுக்களை பத்தி தெரியும் போது நம்மளுக்கு என்னெல்லாம் வார்த்தைகளை தெரிஞ்சிருக்கும். அணுக்கள் அப்படிங்கிற போது மூன்று முக்கியமான ஒரு ஆள் இருக்காங்கன்னு படிச்சிருப்பீங்களே, அவ்வளவுதான். அணுக்களை எடுத்துட்டீங்கன்னா ஒருத்தர் வந்து எலக்ட்ரான்ஸ், அப்புறம் புரோட்டான்ஸ், அப்படிதானே? அதுக்கப்புறம் நியூட்ரான். இவர் இந்த மூணு இதுதான் கேட்டேன். அணுக்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மூணு பேர் இருப்பாங்க. தமிழ்லையும் எலக்ட்ரான், புரோட்டான்கள், நியூட்ரான்கள். ஓகே. இதுல எலக்ட்ரான் அவர் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் சார்ஜ், அப்படிதானே? எதிர் மின்னூட்டம், நெகட்டிவ். அப்போ எதிர் மின்னூட்டம், எதிர் மின்னூட்டம். ஓகேவா? புரோட்டான் அப்படின்னு சொல்ல ஒரு நேர் மின்னூட்டம். சரியா? நேர், இந்த வார்த்தை அப்படி சேர்த்துக்கோங்க, நேர் மின்னூட்டம், சார்ஜ். ஓகே. நியூட்ரான் அப்படின்னு இவர் சொல்றோம்ல, இவருக்கு வந்து சார்ஜே கிடையாது. அதாவது நோ சார்ஜ், நியூட்ரல் சார்ஜ் அப்படின்னு சொல்லலாம். மின்னூட்டம் மற்றவை, மின்னூட்டம் மற்றது, மின்னூட்டம் அற்றது, அற்ற. சரியா? ஓகே, இது புரிஞ்சிருக்கும். சரி, இப்ப அடுத்த ஒரு கொஸ்டின். மேபி இது இப்பதான் நீங்க படிச்சிருப்பீங்கனால தெரியாது, பட் நம்ம ஒரு கொஸ்டின் வைஸ் நம்ம கேட்டு கேட்டு பதில தேடலாம். அதாவது இந்த சார்ஜஸ் சொல்லியாச்சு. இந்த சார்ஜஸ் மூவ்மெண்ட் ஆனதுன்னா, அதாவது இந்த மின்னூட்டங்கள் இயங்குனுச்சுன்னா அது எதை உருவாக்கும்? புரியுதா? மின்னூட்டங்கள் உரு இயங்கும் போது எதை உருவாக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி மேபி சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம சிக்ஸ்த்து செவன்த்ல இருந்து அதை படிச்சு வரோம். மின்னூட்டங்கள் இயங்கும் போது, அதாவது movement of charge, movement of charge நம்ம செவன்த்லேயே வந்து இதெல்லாம் படிச்சிருக்கோம். மூவ்மெண்ட் ஆஃப் சார்ஜ் தான் கரண்ட், மின்னோட்டம், மின்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளால யூஸ் பண்ணுவோம். மின்னோட்டம் அப்படிங்கிறது புக்கிலலாம் மின்னோட்டம் தான் போடுவாங்க, மின்சாரம்லாம் போட மாட்டாங்க, மின்னோட்டம் போடுவாங்க. அதனால அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? ரைட். அப்போ இதுல இருந்து ஒரு உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட் தெரிஞ்சது என்னன்னா, an electric current consist of moving electric charges. அதாவது இயங்கக்கூடிய மின்னூட்டங்கள் மின்னோட்டத்தை உருவாக்கிறது. கரெக்டா தானே? இதோட அர்த்தம் இதுதானே? Electric current consist of moving electric charges. இயங்கக்கூடிய மின்னூட்டங்களால் மின்னோட்டம் உருவாக்கப்படுகிறது. ஓகே. சோ இந்த மின்னூட்டம் மின்னோட்டம் இதோ பத்தி தான், இதை ரிலேட்டடான கான்செப்ட் தான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். சரியா? சோ எலக்ட்ரிசிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படிதானே? நமக்கு வந்து அதுதான் ஒரு எனர்ஜி. அப்படிதானே? சோர்சஸ் ஆஃப் எனர்ஜி தானே எலக்ட்ரிசிட்டி, அப்படிதானே? நம்ம இப்போ இப்போ மாலை ஏழு மணிக்கிட்ட ஆகுது. அப்ப நம்மளுக்கு வந்து இந்த பல்ப்லாம் தெரியுது, எனர்ஜி, அப்படிதானே? எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, லைட் எனர்ஜி வச்சுதான் நமக்கு லைட் எல்லாமே தெரியுது. ஸோ அது வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. அப்போ அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். Okay, right. So first நம்ம Electric Charges பத்தி படிக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம Electric Current பத்தி பார்க்கலாம். அதாவது தமிழ்ல பார்த்தீங்கன்னா மின்னூட்டங்கள். நான் அப்பப்போ தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் மாற்றி மாற்றி எழுதுவேன். ஏன்னா தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இங்கிலீஷ் டேர்ம்ஸை படிக்கிறதுக்கு. சரியா? ஏன்னா நீங்க இன்டர்நெட்லையும் சரி, இப்போ இன்டர்நெட்ல தமிழ் வந்துட்டு இருந்தாலும் நீங்க ஹையர் கிளாஸ்லாம் படிக்கும் போது நிறைய பெரிய பெரிய ஃபாரின் ஆத்தர் புக்கெல்லாம் படிக்கும் போது இங்கிலீஷ் டேர்ம்ஸ் ரொம்ப ரொம்ப தேவைப்படும். ஸோ அதனால இப்போமேந்தே அப்படியே லேசாக பேரலாக தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஓகே, இப்போ ஆட்டம் நம்ம பார்த்துருக்கோம். ஆட்டத்துக்குள்ள நியூக்ளியஸ்னு ஒன்று இருக்கு, அணுக்கரு அப்படின்னு ஒன்று இருக்கு, அப்படிதானே? இந்த அணுக்கருக்குள்ளதான் புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கிறது. அதனால பி என்னன்னு போட்டிருக்கேன். பாசிட்டிவ் சார்ஜ்டு, சார்ஜே இல்லாதது. அப்படிதான், இது நெகட்டிவ் சார்ஜ்னு நினைக்கக்கூடாது, இல்லாதது. ஓகே, சரியா? இப்படி பிளாங்க்ல போட்டிருக்கேன். ஸோ பாசிட்டிவ்லி சார்ஜ்டு புரோட்டானும் சார்ஜ்லெஸ் நியூட்ரானும் இருக்கு. இது கிளியர், ஓகேவா? ரைட். இப்போ இந்த நியூக்ளியஸை சுத்தி யார் வாரா? எது இருக்கும் நியூக்ளியஸை சுத்தி? எது நியூக்ளியஸ்குள்ள, அணுக்கருக்குள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்கள் இருக்கு. நியூக்ளியஸை சுத்தி, அணுக்கரை சுத்தி யார் இருப்பா? எஸ், யாரு? Negatively charged electron. இப்படி சுத்தி வர்றது யாரு? எலக்ட்ரான் சுத்தி வருது. எஸ், கரெக்ட், அப்படிதானே? இது நம்ம பேசிக்ஸா சின்ன கிளாஸ் எல்லாம் படிச்சிருப்போம். ஓகே, நார்மலா ஒரு அணு, அவன் ஆட்டம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை புரோட்டான் இருக்கோ அத்தனை எலக்ட்ரான் இருக்கும். புரியுதா? அதாவது முப்பது நாற்பது புரோட்டான் இருந்ததுன்னா அதே நாற்பது எலக்ட்ரான் இருக்கும், மாறாது. புரியுதாப்பா? இது வந்து ஒரு பேலன்ஸ்டா போகும். அதுதான் ஒரு நேச்சர், அதுதான் ஒரு இயற்கையோடைய அதிசயம். சரியா? முப்பது இருந்தாலும் சரி, பத்து இருந்தாலும் சரி, ஒன்னு இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எத்தனை புரோட்டான் இருக்கோ அத்தனை எலக்ட்ரான்களும் இருக்கும். அதனாலதான் இவர் இவர் நெகட்டிவ், இவர் பாசிட்டிவ், அப்ப ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்காங்கன்னா அது வந்து நியூட்ரல் தானே. அப்படிதான். நீங்க நாற்பது இந்த இதே கூட்டுங்க, பிளஸ் நாற்பது மைனஸ் நாற்பதுன்னா ஜீரோ, கரெக்டா? நியூட்ரல் ஜீரோ. என்னைக்கும் நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவுமே சொல்ல மாட்டோம், நியூட்ரல்னு சொல்லுவோம். நடுநிலை தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவோம், அப்படிதானே? அப்போ திருவள்ளுவர் நடுநிலையா இருக்கணுங்காண்டி ஒரு பத்து குறள்லாம் எழுதியிருப்பார், அப்படிதானே? அதை நீங்க படிங்க, எப்படி ஒவ்வொரு சுச்சுவேஷன் நம்ம நடுநிலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இந்த ஜீரோ இருக்கு, இது வந்து ஒரு நடுநிலை, ஒரு நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இப்படி இருக்கனால எல்லா அணுக்களும் neutral charge, all atoms neutral, neutral charge. Okay, இது புரிஞ்சுது சார்? இது புரிஞ்சுதா? ஓகே, இப்போ ஒரு கொஸ்டின், இப்போ வந்து ஒரு கொஸ்டின்ல ஒரு ஒரு இது பண்ண போறோம். என்ன அப்படின்னா, இந்த ஆட்டத்துல இருந்து ஒரே ஒரு எலக்ட்ரான் நான் ரிமூவ் பண்ணி விட்டுறேன். அதாவது இவர்கிட்ட நாற்பது, இவர்கிட்ட நாற்பது இருக்கு. நான் ஒரே ஒரு எலக்ட்ரான் ரிமூவ் பண்ணா இவர் எப்படி ஆயிரம், முப்பத்தொன்பது எலக்ட்ரானா மாறிடுறார். கரெக்டா? ஒரு எலக்ட்ரான் நான் வெளியில எடுத்துட்டேன்.
ஓகே, இந்த எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணா ஆட்டம் என்னதான் இருக்கும், என்னதான் மாறும்? நியூட்ரலா இருக்குமா? இருக்காது. அப்படின்னா பேலன்ஸா இல்ல. Very good. அப்ப என்னதான் மாறுவாரு பாத்தீங்கன்னா, the positive charge becomes more. அப்படிதானே? ஏன்னா நாற்பது, இது முப்பத்தொன்பது ஆயிட்டு நாற்பது, அப்ப அதை விட ஒண்ணு கூட, ஒண்ணு கூடனாலும் அப்படிதான், ஒருத்தரோட கூட தானே. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்டம் வந்து பாசிட்டிவ்லி சார்ஜ்டா மாறிடும். புரியுதா? பாசிட்டிவ்லி சார்ஜ்டா மாறிடும். கிளியர் ஆயிட்டாப்பா? நீங்க அதனாலதான் எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணா என்னப்பா நடக்கும்னா சார் பாசிட்டிவ் சார்ஜ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பாசிட்டிவ் சார்ஜ் கூடிரும். ஓகே, அதே மாதிரி இப்ப இது சா ஒரு பாசிட்டிவ் சார்ஜா மாறிட்டுனா இதுக்கு பேர் ஒண்ணு உண்டு. அதை அதுக்கு தான் என்ன பேர்னா பாசிட்டிவ் அயான் அப்படின்னு பேரு. நீங்க பாசிட்டிவ், அதாவது நெகட்டிவ் சார்ஜ் எடுத்த போது பாசிட்டிவ் சார்ஜா மாறிட்டுனா, நேர் மின்னூட்டமா மாறிட்டுனா, அந்த ஆட்டம் நேர் மின்னூட்டமா மாறிட்டுனா அதுக்கு பேர் வந்து நேர் மின்னூட்டம் சொல்லக்கூடாது, அது வந்து அயான் அப்படின்னு சொல்லணும். ஸோ பாசிட்டிவ் அயான், அதாவது நேர் அயனி அப்படின்னு பேரால நம்ம சொல்லணும். எப்போ ரிமூவ் பண்ணும் போதுதான், ரிமூவ் ஆன பிறகு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்ப இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் உங்களுக்கு தோணுதா? சார் நீங்க எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணீங்க, பாசிட்டிவ் சார்ஜு, அதாவது நேர் மின்னூட்டமா மாறுனுச்சு, அதை அதை நம்ம எப்படி சொல்லணும்னா நேர் அயனி, ஏன்னா பாசிட்டிவ் அயனம் ஆயிட்டு. சப்போஸ் நான் எலக்ட்ரான் ஆட் பண்ண என்ன சார் நடக்கும்? முப்பத்தொன்பது பேர்ல நான் ஒரு எலக்ட்ரான் ஆட் பண்ணி நாற்பத்தொன்னா கொண்டு வந்தேன் சார், என்ன சார் நடக்கும்? இப்ப நிறைய பேர் சொல்லிடலாமே. இப்போ எலக்ட்ரான் அதிக எண்ணிக்கை அதிகமாயிட்டு, அப்போ இது நெகட்டிவ்லி சார்ஜ்டு, அப்ப இதுக்கு பேரு நெகட்டிவ்லி அயான், அப்போ தமிழ்ல எதிர் அயனி, அவ்வளவுதான், நெகட்டிவ் அயான். இது வந்து ஸ்கிரீன்ல தெரியல, ஸோ நான் வந்து இங்கே எழுதுறேன்னா இது அயனி. இப்போ புரியுதாப்பா? யாருக்கும் டவுட் இல்லையே? பாசிட்டிவ் அயான், நெகட்டிவ் அயான், நேர் அயனி, எதிர் அயனி, இதுல டவுட் இருக்கா? சரியா? Right, super. நீங்க மேபி சில பேர் ரியல் லைஃப்ல பார்த்துருப்பீங்க. என்னன்னா உங்களோட சீப்பு இருக்கும், காலையில இருந்துச்சுன்னா நம்ம தலை சீவோம், அப்படிதானே? எண்ணெய் தேய்க்காம ட்ரை ஹேரா இருக்கும் போது அந்த சீப்பு, பிளாஸ்டிக் காம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளாஸ்டிக் சீப்பால, நெகிழி அப்படிங்கிறத பிளாஸ்டிக்கோட சுத்தமான தமிழ் நெகிழி சீப்பால நம்ம வந்து முடிய நல்லா வாரி விடுவோம். சரியா? அப்புறம் அந்த சீப்பை பக்கத்துல, அதாவது சீப்பு பக்கத்துல இந்த ஸ்மால் பீசஸ் ஆஃப் பேப்பரை கொண்டு போனீங்கன்னா, மேபி நிறைய செஞ்சிருப்பீங்க, ஸ்மால் பீசஸ் ஆஃப் பேப்பரை கொண்டு போனீங்கன்னா அது வந்து அட்ராக்ட் பண்ணும். அந்த பேப்பர் வந்து அதுல ஒட்டிக்கிடும் சீப்ல. ரைட்டா? ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா இல்ல படிச்சிருக்கீங்களா? ரைட்டா? எஸ். ஸோ அங்கேயும் இந்த சார்ஜஸ் தான், அதுதான் காரணம். அதாவது நீங்க அந்த சீப்பை வந்து ரப் பண்றீங்க, நம்ம தலையில ரப் பண்றோம், அப்படிதானே? ரப் த காம். நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா சீவணும், சும்மா லைட்டா சீவணும் அந்த அளவுக்கு சார்ஜ் இருக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா விகாரசா சீவணும். சரியா? அப்போ உங்க தலைமுடியில உள்ள எலக்ட்ரான், அதனால எலக்ட்ரான் இப்படிதான் போடுவாங்க. இன்னும் நீங்க படிக்க படிக்க பாத்தீங்கன்னா எலக்ட்ரான் இப்படிதான் போடுவாங்க. சரியா? அதனால இப்படிதான் போடுறதுதான் உங்களுக்கு ஈஸியா புரியும். உங்க தலையில உள்ள அந்த தலைனா மீன்ஸ் அந்த முடியில உள்ள எலக்ட்ரான் என்ன ஆகும்னா லீவ் ஆகி அந்த சீப்புக்கு போயிரும். சரியா? அப்படி இருக்கும் சீப்பு, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சீப்புக்கு பேரு. அப்போ உங்க ஹே உங்க முடி ஒரு எலக்ட்ரானை இழந்துருது. கரெக்டா? எலக்ட்ரானை இழந்தா அவர் பேர் என்ன பேரு? Positive ion. S, நேர் அயனி. கரெக்ட். அப்போ அவர் ஒரு எலக்ட்ரானை பெற்று விட்டார். ஏன்னா இவர் இழந்தது அங்க பெற்று விட்டார். எவருமே வந்து டெஸ்ட்ராய் ஆக மாட்டாங்க, அழிய மாட்டாங்க, கிரியேட் ஆக மாட்டாங்க. இங்க இருந்து இங்க டிரான்ஸ்பர் ஆக போறாங்க. சரியா? அப்போ அந்த காம் அப்படிங்கிற அந்த சீப்பு அந்த ஒரு எலக்ட்ரானை பெற்ற பிறகு இவர் பாசிட்டிவா மாறிவார். கரெக்ட் தானே? பாசிட்டிவ் அயான், தானே? ஸோ சாரி, இவர் வந்து positive ion, negative ion. Ah right, ஓகேவா? நெகட்டிவ் அயானா மாறிவார். கரெக்டா? இதை சொன்னா அதை வார்த்தையை மாற்றி சொல்லிட்டேன். இவர் நெகட்டிவ் அயானா மாறிவார். அதுதானே? சரி, இப்போ வந்து ஒரு எலக்ட்ரானை பெற்று விட்டது, ஒரு எலக்ட்ரான் அதிகமாக போனோம்னா அது நெகட்டிவ் சார்ஜா மாறிவார். இதுதான் இருக்கையிலே ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான எளிமையான இமேஜின் பண்றதுக்கு இல்லை நீங்க செஞ்சு பார்க்கறதுக்கு கூட ஈஸியான மெத்தட். ஸோ இதுதான் மின்னூட்டங்கள் பரிமாற்றம், அதாவது சார்ஜஸ் டிரான்ஸ்பருக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இது புரியுதாப்பா? ரைட். ஸோ அப்ப அடுத்து என்னன்னா, இப்ப இந்த Electric charge அப்படிங்கிற அந்த மின்னூட்டத்தை அளவிட போறேன், அதாவது மெஷர் மெஷர் பண்ண போறேன். நம்மளை நம்ம எல்லாத்தையுமே மெஷர் பண்ணுவோம். அது மாதிரி மின்னூட்டத்தை அளவிட போறேன். Measuring electric charges, electric charge அப்படின்னு போட்டுருக்காங்க. சரியாப்பா? ஓகே. அதாவது மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம நீளம், நம்மளோட எடை, உயரம் எல்லாத்தையுமே ஒரு மெஷர்மெண்ட்டை வச்சு அளக்கிறோம். அதே மாதிரி எலக்ட்ரிக் சார்ஜையும் அளக்கணும். எலக்ட்ரிக் சார்ஜையும் சொல்லணும். ஸோ எஸ்ஐ யூனிட் இருக்கு. எலக்ட்ரிக் சார்ஜோடைய எஸ்ஐ யூனிட், மின்னூட்டத்தோடைய எஸ்ஐ அலகு கூலும். சரியாப்பா? இதுதான் கூலும். ஓகே. ஸோ இங்கிலீஷ் நான் சொல்லிடுறேன், இது வந்து ஒரு சயின்டிஸ்டோட நேம். ஸோ இதுக்கப்புறம் அந்த கூலும் எழுத வேண்டாம், அந்த சி கேபிட்டல் சி என்ன ஃபர்ஸ்ட் இந்த லெட்டர் அதை மட்டும் இப்படி போட்டா போதும். ஸோ இப்போ பாருங்க, ஐம்பது சினா ஐம்பது கூலும். சரி, அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். அந்த சார்ஜஸ் பத்தி பேசும்போது நம்ம சொல்றோம் ஐம்பது சி அப்படின்னா ஐம்பது கூலும். ஸோ சார்ஜை கூலும் அப்படிங்கிற இந்த அலகால குறிப்பாங்க. புரியுதாப்பா? Charge is measured in coulomb. Okay.
இப்போ எலக்ட்ரானுக்கு சார்ஜ் இருக்கு, புரோட்டானுக்கு சார்ஜ் இருக்கு, நியூட்ரானுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. எலக்ட்ரானோட சார்ஜ் ரொம்ப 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 சின்ன வேல்யூ, ரொம்ப ஸ்மால் வேல்யூ. சரியா? ஓகேவா? ஒரு சிங்கிள் எலக்ட்ரானோடைய வேல்யூ, ஒரு தனித்த சின்ன இருக்கக்கூடிய எலக்ட்ரானோடைய வேல்யூ, அந்த சார்ஜ் சார்ஜ் சொல்றேன், மின்னூட்டத்தை சொல்றேன், ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த எலக்ட்ரானோடைய சார்ஜை, எலக்ட்ரானோடைய மின்னூட்டத்தை ஈங்கிற அல இதாலே குறிப்பாங்க. இந்த மாதிரி இந்த சிம்பிள் இந்த இதே யூஸ் பண்ணுவாங்க, இந்த லெட்டரே யூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஓகே, இதுதான் ஃபண்டமெண்டல் யூனிட், அடிப்படையான மதிப்பு, இது அடிப்படையான அலகு, இதுதான் ஃபண்டமெண்டல் யூனிட். ஒரு இ அப்படின்னா அதோட மதிப்பு ஒன்னு புள்ளி ஆறு இன்ட்டு மைனஸ் பத்தொம்போது கூலும். இதுதான் அதோட மதிப்பு. இந்த ரொம்ப இந்த வேல்யூ ரொம்ப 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 முக்கியம். அண்டு சார்ஜ், நான் சார்ஜ் பார்த்தானே லாஸ்டா சீன் போட்ட பார்த்தீங்களா, அதுதான் அலகு, அலகு சேர்த்து போடணும். புரோட்டானும் எலக்ட்ரானுக்கும் நீங்க எலக்ட்ரானு போடும் போது அது நான் இப்ப எலக்ட்ரான் நீங்க போட்டீங்கன்னா புரோட்டான் போடும்போது நான் சொல்றேன். சரியா? இதுதான் ஃபண்டமெண்டல் யூனிட், அடிப்படையான அலகு. எலக்ட்ரானுடைய வேல்யூவை நம்ம ஈன்னு நோட் பண்ணுவோம். அதுதான் நம்ம ஃபண்டமெண்டல் இருக்கனால அதனாலதான் இப்படியே போடுவோம். இதுதான் ஃபண்டமெண்டல், இதை வச்சுதான் மற்றது சொல்லுவோம். அதனால இதை நான் சொல்லியிருக்கேன் one point six into ten power minus nineteen coulomb. சரியா? இது வந்து பேசிக் யூனிட் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இது பேசிக் யூனிட்னா அப்போ ஒரு ஒரு ஆட்டத்துல ஏகப்பட்ட சார்ஜஸ் இருக்கும், பத்தோ இருபதோ நாற்பதோ எப்படியோ இருக்கும். அப்ப அந்த சார்ஜஸை எப்படி சொல்லுவாங்கன்னா இந்த ஃபண்டமெண்டல் யூனிட்டை வச்சு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்துலயும் காமனா, அதாவது புரோட்டானோட எண்ணிக்கை எலக்ட்ரான் எண்ணிக்கை சமமாக தான் இருக்க போகுது. அப்ப எலக்ட்ரானோட சார்ஜ் அதுதான் ஃபண்டமெண்டல் சொல்லியாச்சு. அப்ப எனி சார்ஜ், சார்ஜ்னு வரும்போது கியூன்னு லெட்டரால டினோட் பண்ணோம். சரியா? ஸோ எந்த சார்ஜையும் நம்ம எப்படி சொல்ல போறோம்னா கியூ இன்ட்டு கியூசியோட என்இ அப்படிங்கிற இதால குறிக்க போறோம். என்னங்கிறது ஒரு ஹோல் நம்பர், முழு எண். சரியா? இதுக்கு தான் இதுதான் என்ன என்ன பேருனா குவான்டிசேஷன் ஆஃப் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மின் ஊட்டங்களை பத்தி படிச்சுட்டு இருக்கோம். இந்த மின் ஊட்டங்கள் அதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா இ ஃபண்டமெண்டல் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு, ஒன்னு புள்ளி ஆறு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு, அப்படிதானே? அப்ப மின்னூட்டம் அதோட அலகு நான் சொல்லிட்டேன், கூலும் சிங்கிற இதால குறிக்கணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப மிகச்சிறிய மதிப்புடையதுன்னு சொல்லிட்டேன், அடிப்படை அலகுன்னு சொல்லிட்டேன். அப்ப எந்த ஒரு மின்னூட்டமும், அப்ப நம்ம கியூ அப்படின்னு சொல்லுவோம், எந்த ஒரு மின்னூட்டமும் அடிப்படை மின்னூட்டமான எலக்ட்ரானோடைய மின்னூட்டத்தின் முழு எண், எலக்ட்ரானோடைய மின்னூட்டத்தின் முழு எண். அதனாலதான் எண் வந்து முழு எண், இது வந்து எலக்ட்ரானுடைய மின்னூட்டத்தின் மதிப்பு. இதை வச்சுதான் நம்ம சொல்ல போறோம். சரியா? இது புரியுதா? ஓகே. ஸோ இந்த இதோடைய மடங்காகவே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay, right. So next இதுல வந்து சில டென் பவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு மில்லி மீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்லையும் அதே தான், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர் இதெல்லாம் எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க? நீளத்தை அளக்குறதுக்கு. பட் அதே மாதிரி சார்ஜஸை அளக்குறதுக்கும் இந்த மாதிரி சில வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு மைக்ரோ, மைக்ரோ. அவன் மைக்ரோனா டென் பவர் மைனஸ் சிக்ஸுக்கு பேர் தான் மைக்ரோ. இது பொதுவாகவே டென் பவர் மைனஸ் சிக்ஸ்னா நீங்க எப்படி சொல்லணும்னா மைக்ரோன்னு சொல்லணும். இல்லை மைக்ரோன்னு இப்படி மியூ அப்படின்னு போடுவாங்க. சரியா? இப்படி போட்டா அது வந்து மியூ அப்படின்னு போட்டிருக்காங்களா, இது பேர் தான் மைக்ரோ. அப்போ உதாரணத்துக்கு one into ten power minus six coulomb அப்படின்னு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு இடத்துல. அப்போ நீங்க ஒன் மைக்ரோ கூலும் போட்டுடலாம். புரியுதா? தமிழ் இங்கிலீஷ் சேம் ப்ரொனவுன்ஸ் தான். பட் டென் பவர் மைனஸ் சிக்ஸ்னா மைன மைக்ரோ அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நேனோ அப்படிங்கிறத ஒன்று சொல்லி தரேன். நேனோ, நேனோனா டென் பவர் மைனஸ் நைன். சரியா? அதே மாதிரி பிக்கோ அப்படின்னு ஒன்று சொல்லி தரேன். பிக்கோ அப்படின்னா ten power minus twelve. Ten power minus twelve வந்தா அந்த இடத்துல நீங்க பிக்கோ அப்படின்னு போட்டுறோம். அது மீட்டரா இருந்தாலும் சரி, கிலோ எந்த எந்த யூனிட் இருந்தாலும் சரி, கூலுமா இருந்தாலும் சரி, எந்த இதுனாலும் சரி, டென் பவர் மைனஸ் டுவெல் வருதா பிக்கோ பிகோ அப்படின்னு போட்டுக்கோங்க. தமிழ் உள்ள ஸ்டூடெண்ட் சொல்றேன். ஸோ அந்த இடத்துல நீங்க வந்து இப்படி பண்ணணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து one micro coulomb, one into ten power minus six கூலுமா micro coulomb போட்டேன். இதே மாதிரி மற்றதுக்கு சொல்லி தரேன். இப்போ கூலும் பற்றி பேசுறேன்னா கூலும்ல யூஸ் பண்ணுவோம். பின்னாடி லென்த்தை பற்றிலாம் நீங்கள் படிக்கும் போது லென்த்லேயும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் நேனோ கூலும், இந்த எண்ணெய் வந்து இப்படி போட்டு சியை இப்படி பெருசாக போடணும், கேபிட்டலாக போடணும். இது வந்து நேனோ கூலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? Ten power minus nine coulomb. One pico coulomb, P ஸ்மாலாக போட்டு இப்படி சிஎம் கேபிட்டலாக போடும், ten power minus twelve coulomb. இந்த இடத்துல நீங்கள் மீட்டர்னு போடலாம், அது ten power minus twelve metre அப்படிங்கிறத போடலாம். சரியா? ஓகே. ஸோ இதெல்லாம் Electric Charges பற்றி நம்ம பார்க்கறது. Okay, right. இப்போ இதே மாதிரி இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது Electric Force அப்படிங்கக்கூடிய மின் விசையை பத்தி படிக்க போறோம். மின் விசை, மின் விசை அப்படின்னா இப்ப நம்ம பார்க்கறது மின்னூட்டங்களை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம், சார்ஜஸ் பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம், அதுதானே? ஸோ சார்ஜஸ்க்கு நடுவுல ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, ஒரு விசை இருக்கு, அதுதான் Electric Force. சரியா? இந்த சார்ஜஸ்க்கு நடுவுல விசை இருக்கு, அதாவது மின்னூட்டங்களுக்கு இடையே விசை இருக்கு, அதுதான் மின் விசை. சார்ஜஸ்க்கு நடுவுல ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, அதுதான் Electric Force. புரியுதா? பட் இந்த ஃபோர்ஸ் ரெண்டு டைப்பா இருக்கு. இந்த Electric Force அப்படின்னு சொல்லக்கூடிய மின் விசை இரு வகையா இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், அட்ராக்டிவ் ஃபோர்ஸ்னா கவர்ச்சி விசை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், அதாவது விலக்கு விசை. சார்ஜஸ் நடுவில் இருக்கு, பட் ரெண்டு விசையும் நம்ம வேற வேற இடத்துல வரும். அதாவது சில இடத்துல அட்ராக்ஷன் வரும், சில இடத்துல விலக்கு வரும், அதாவது ரிப்பல்சன் வரும். சரியா? எப்ப சார் அட்ராக்ஷன் வரும், எப்ப சார் விலக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், விலக்கு, ரிப்பல்சன். அதுவே ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் வந்ததுன்னா அட்ராக்ஷன். ஸோ இதை தான் என்ன சொல்லிடுவாங்க, லைக் சார்ஜஸ் ரிப்பல். ஓரின மின்னூட்டங்கள், அதாவது ஒரே மாதிரி இருக்க மின்னூட்டங்கள் பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ் ஒன்றை ஒன்று விரட்டும், they repel. Unlike charges, unlike சார்ஜ்னா வேற்றின மின்னூட்டங்கள், அதை பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒன்றை ஒன்று கவரும். சரியா? அப்போ ஆப்போசிட் அட்ராக்ட் பண்ணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் ஒன்றை ஒன்று விலக்குவார்கள். இதுதான் Electric Force நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ Electric Force ங்கிறது ஒரு நான் கான்டாக்ட் ஃபோர்ஸ், தொடாமல் இருக்க, அதாவது தொடா விஷயமாங்க. இந்த சார்ஜஸ் தொடணும்னு அவசியம் இல்லை, பக்கத்துல வந்தாலே ரிப்பல் ஆயிடுறாங்க. அப்ப நம்ம மேக்னெட்டை வச்சு பார்ப்போம். பக்கத்துல வந்து அந்த மேக்னெட்லையும் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்ல சவுத் போல் சவுத் போல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம், உங்க அடுத்த யூனிட்ல கூட இருக்கு. வடமுனை வடமுனை ஒன்றை ஒன்று எதிர்க்கும், தென்முனை தென்முனை ஒன்றை ஒன்று எதிர்க்கும். ஆனா வடமுனையும் தென்முனையும் ஒன்றை ஒன்று ஈர்க்கும் அப்படின்னு படிச்சுப்பீங்க. இதே மாதிரி எப்படி இங்க கரண்ட்டை பத்தி படிக்குமோ அங்க சார்ஜ், அங்க காந்தத்தை பத்தி படிப்போம். சரியா? ரைட். ஸோ இங்க சார்ஜ் பத்தி சொல்றோம். ஸோ லைக் சார்ஜஸ் என்ன பண்ணும், ரிப்பல் பண்ணும். அன்லைக் சார்ஜஸ் ஒன்றை ஒன்று அட்ராக்ட் பண்ணும், ஈர்க்கும். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் ஒரு அனிமேஷன்ல பார்த்துட்டு போலாமா? நான் ஸ்கிரீனை ஷேர் பண்றேன். ஓகே, இப்போ ஸ்கிரீன் தெரியுது. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா நியூட்ரல் ஆட்டம், ரெண்டு சைடும் அப்படி வச்சிருக்கேன் பாருங்க. நியூட்ரல் ஆட்டம் அப்படின்னா எப்பவுமே ஆட்டம் வந்து அப்படிதான் இருக்கும், மின்னூட்டமற்றவையா இருக்கும். மின்னூட்டமற்றம்னா சமநிலையா இருக்கும். ஏன்னா எலக்ட்ரான் நியூட்ரான் சேர்ந்து புரோட்டான் சேர்ந்து இப்படி இருக்கும். ஸோ அதனால நியூட்ரல் ஆட்டம் போட்டு ஜீரோ எலக்ட்ரான் ஜீரோ எலக்ட்ரான் அப்படின்னு போட்டிருக்கோம். ஓகே, இப்போ பாருங்க, நான் என்ன பண்றேன்னா ஒரு எலக்ட்ரானை ஆட் பண்றேன். அதாவது லெஃப்ட்ல இருக்கக்கூடிய இடதுபுறமா இருக்கிறதுல பாருங்க, ஒரு எலக்ட்ரானை ஆட் பண்ண உடனே நெகட்டிவ் அயனா மாறிடுவாரு. அடுத்தானே? அதனால கீழே போட்டிருப்பாங்க நெகட்டிவ் அயான் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகே, ஒரு எலக்ட்ரானை ஆட் பண்றதுனால.
இன்னொரு எலக்ட்ரானை ஆட் பண்ணாலும் திருப்பி நெகட்டிவ் அயன் நெகட்டிவ் அயன் தான் வரப்போறாங்க. இப்போ ரைட் சைடு ஆட்டத்துல நான் ஒரு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ண போறேன். ரிமூவ் ஆன பிறகு நீ பாருங்க, அது பாசிட்டிவ் அயனா மாறிடும். ஏன்னா இப்போ பாசிட்டிவ் சார்ஜஸ் அதிகமாயிட்டு அதனால அது பாசிட்டிவ் அயன், அதனால மைனஸ் ஒன் எலக்ட்ரான் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அட்ராக்ஷன் நடக்கு பாருங்க, ரெண்டு சார்ஜுக்கும் அந்த அதை நான் இன்னும் தனியாக இன்னும் இதில் காமிக்க. ஸோ அன்லைக் சார்ஜஸ் அட்ராக்ட் ஆகும். இது புரியுதா? ஓகே. ஸோ நெகட்டிவ் அயனா என்னதான் எலக்ட்ரானை ஆட் பண்றது, பாசிட்டிவ் அயனா எலக்ட்ரானை எடுக்கிறது, ரிமூவ் பண்றது, எலக்ட்ரானை இழக்கிறது, லூஸ் பண்றது. ஓகே, இது கிளியர் ஆயிட்டா எல்லாத்துக்கும்? எல்லாத்துக்கும் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ சார்ஜஸ் இங்க வரோம். இப்போ பாருங்க, ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் வச்சிருக்கேன், நெகட்டிவ் சார்ஜ் வச்சிருக்கேன். இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஆப்போசிட் சார்ஜ், அதனால அல்லது அதாவது அன்லைக் சார்ஜஸ், கரெக்டா? அப்ப அட்ராக்ஷன் நடக்கும். பார்க்கலாமா? இப்ப பாருங்க, ரெண்டுமே மெதுவா அப்படியே முன்னே முன்னேறி வருது, மெதுவா தான் வரும். அந்த சார்ஜஸ் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. சரியா? இந்த மாதிரி மெதுவா ஸ்லோவா வருது. இதே மாதிரி நான் ரெண்டுமே பாசிட்டிவ் பாசிட்டிவ் எடுத்து காமிக்கிட்டா இப்ப பாருங்க, தள்ளி போகுதா தெரியுதா? ரொம்ப மெதுவா தள்ளி போகும். ரிப்பல்சன் நடக்கு. நீங்க மேல கூட அந்த வார்த்தையை பார்க்கலாம், ரிப்பல்சன், லைக் சார்ஜஸ் ரிப்பல். அப்படி மெதுவா போகுது, மெதுவா போகும். ஆனா சார்ஜஸ் அப்படி ரொம்ப அட்ரா டக்குன்னு அட்ராக்ட் பண்ணது, டக்குன்னு ரிப்பல் பண்ணி அப்படி மெதுவா போறதுக்கான அந்த சீன் அப்படி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க நெகட்டிவ் பாசிட்டிவ் கொடுத்தீங்கன்னா அட்ராக்ஷன் ஆகும். அதில் அந்த அம்புக்குறி அப்படி லேசாக சுருங்குது. சரியா? ஸோ அட்ராக்ட் ஆகணும். ஒரே மாதிரி சார்ஜஸ்னா ரிப்பல் ஆகும். இது புரிஞ்சா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். So like charges repel, two positive or two negative charges, அதாவது நேர் மின்னூட்டங்கள், அதாவது எதிர் மின்னூட்டங்கள் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும்போது push away from each other, ஒன்றை ஒன்று விலக்கும். அன்லைக் சார்ஜஸ் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு வைக்கும் போது ஒன்றை ஒன்று அட்ராக்ட் ஆகும். இது கிளியரா புரிஞ்சிச்சு. அதே மாதிரி அயான்ஸ்ல நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னா, பாசிட்டிவ் அயன் அப்படின்னா formed when electrons are removed from the atom, அப்படிதானே? அதாவது டெபிசிட் ஆஃப் எலக்ட்ரான் அப்படின்னு சொல்றோம். அதாவது எலக்ட்ரான் குறைபாடு, தட்டுப்பாடு மாதிரி. சரியா? ஏன்னா அங்கிருந்து எலக்ட்ரான் எடுத்தோமே, அப்ப குறைபாடா ஆயிடுச்சு. சமமா இருக்கிறது சமமா இல்லை, அப்போ பாசிட்டிவ் அயான். இதுவே நெகட்டிவ் அயான் அப்படின்னா நம்ம என்ன என்ன பண்ணலாம்னா, formed when excess electron are added to the atom. நீங்க ஆட்டத்துக்கு ஒரு எக்ஸஸ் எலக்ட்ரானா கொடுக்குறீங்க, அப்ப அது நெகட்டிவ் அயானா மாறுது. நியூட்ரல் ஆட்டம்னா எப்போ இருக்கும்? ஈக்குவல் நம்பர் ஆஃப் புரோட்டானும் ஈக்குவல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரானும். எப்பவுமே ஒரு ஆட்டத்துல புரோட்டான் என்ன எண்ணிக்கை இருக்கோ அதான் எலக்ட்ரான் எண்ணிக்கை. முப்பதுனா முப்பது, முப்பது நாற்பதுனா நாற்பது, இப்படிதான் இருக்க போகுது. ஸோ அப்போ நம்ம வந்து நோ நெட் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து முப்பது மைனஸ் முப்பதுனா ஜீரோ தானே. ஸோ நோ நெட் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நியூட்ரல் ஆட்டம். இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க வேண்டிய அனிமேஷன். சரியா? ஓகேப்பா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்ததை ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணிடுறேன். நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் ஒரு ஆட்டம்னா என்ன பார்த்தோம், அதுல சார்ஜஸ், மூன்று விதமான சார்ஜஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம், அப்படிதானே? அதுக்கப்புறம் இந்த சார்ஜஸ் எப்படி இருக்கும், புரோட்டான்கள், நியூட்ரான்கள், எலக்ட்ரான், அதோட சார்ஜஸ் பாசிட்டிவ், நெகட்டிவ், நியூட்ரல் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். அப்புறம் இந்த சீப்புல அந்த பேப்பர் தூள் சின்ன சின்ன பீசஸ் ஆஃப் பேப்பர் ஒட்டுறது, ஏன் ஒட்டுது, சார்ஜ் அந்த எலக்ட்ரான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது வச்சு நான் சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் Electric charge அப்படிங்கும் போது அதை மெஷர் பண்றது கூலும் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்டோட நேமை வச்சு யூஸ் பண்றோம்னு சொல்லி கொடுத்தேன். அதில் fundamental unit E is equal to one point six into ten power minus nineteen coulomb அப்படிங்கிற பார்த்தோம். அதுதான் ஃபண்டமெண்டல் யூனிட், அதான் அடிப்படை அலகு. அதை வச்சு நம்ம சார்ஜ் கியூங்கிறத சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அதை நீங்க பெரிய கிளாஸ்ல இன்னும் டீப்பா படிப்பீங்க. மைக்ரோனா எவ்வளவு, நானோனா எவ்வளவு, பிக்கோனா எவ்வளவுன்னு சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் மின் விசை Electric Force பார்த்தோம். Electric Force அப்படிங்கும்போது எல்லா சார்ஜஸும் நடுவில் ஃபோர்ஸ் இருக்கும். பட் அது அட்ராக்ஷனா ரிப்பல்ஸாங்கிறது அந்த சார்ஜர் டிபெண்ட் பண்ணியிருக்கு. அது பாசிட்டிவ் பாசிட்டிவா நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு சம்பந்தப்பட்ட அனிமேஷன்ஸ் பார்த்தோம். இதுதான் இன்னைக்கு பார்த்தது. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா? நம்ம அடுத்த கிளாஸை இதோட கண்டினியூஷன்லாம் இருக்கக்கூடியதை எலக்ட்ரிக் ஃபீல்ட் அப்படிங்கிற மின்புலம் அதெல்லாம் தான் இருக்கு. அதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸ் பார்ப்போம். எதுவும் டவுட் இருக்காப்பா இன்னைக்கு நடந்ததுல? டவுட் எது இல்லைங்களா? சரிப்பா, நீங்க வீட்டில் போயிட்டு ரீட் பண்ணி பாருங்க. சார்ஜ் அந்த பிக்கோ நேனோ எல்லாத்தையும் திருப்பி ஒரு மட்டும் எழுதி பாருங்க. சரிங்களா? ஸோ கிளாஸை நேர் செய்த வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.